சத்தத்தை கேட்டேன். அதற்கு நான், இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பும் என்றேன்.
ஆமென். ஏசாயா தீர்க்க தரிசன புத்தகம் ஆறாவது அதிகாரத்தில் எட்டாவது வசனம். பின்பு யாரை நான் அனுப்புவேன், யார் நமது காரியமாய் போவான் என்று உரைக்கிற ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டேன். அதற்கு நான், இதோ அடியேன் இருக்கிறேன், என்னை அனுப்பி அனுப்பும் என்றேன். அப்போ ஏசாயா தீர்க்கதரிசி என்ன சொல்கிறாரு? ஆண்டவர் கேட்குறார், யார் என் காரியமாக போவா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ உடனே அவர் என்ன சொல்கிறார்? ஏசாயா தீர்க்கதரிசி, நான் இருக்கிறேன்ப்பா, என்னை நீங்கள் என்ன பண்ணுங்க, அனுப்புங்க அப்படின்னு சொல்லி கேட்குறார். எப்படி அவர் டக்குன்னு அவ்வளோ பர்ஃபெக்டாக சொல்கிறாரு? மோசேவை கூப்பிட்றாருல்ல ஆண்டவர், எது கூப்பிட்றாரு? ஜனங்களை எகிப்திலிருந்து என்ன பண்ண, மீட்டு கொண்டு வா, உன்னை நான் அனுப்ப போகிறேன், நீ தான் போகணும்னு சொல்லிட்டு சொல்லும்போது மோசே உடனே என்ன பண்ணார்? ஒத்துக்கிட்டாரா?
இல்ல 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 இல்ல
ஒத்துக்கிட்டாரா? இல்லை. அவர் என்ன சொல்கிறாரு? என்னால் முடியாத ஆண்டவரே, நீங்கள் வேற யாரையாவது என்ன பண்ணுங்க, அனுப்புங்கன்னு சொல்கிறாரு.
இல்ல
அப்புறம் நான் திக்குவாயி, நான் மந்தனாவு, நான் எனக்கு பேச தெரியாது, நீங்கள் என்ன பண்ணுங்க, வேற யாரையாவது அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு? நிறைய காரியத்தை முன்வைக்கிறார். ஆனால் இதில் சொல்லப்பட்டிருக்கு, ஏசாயா தீர்க்கதரிசி நான் யாரை அனுப்புவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் கேட்ட மாத்திரத்தில் என்ன சொல்கிறாரு?
என்ன
நான் என்ன அனுப்புங்க ஆண்டவரே அப்படின்னு. இப்போ ஏதாவது ஒரு ஆசிரியர் கொஸ்டின் கேட்டாங்கன்னா எனக்கு பதில் தெரியும், கை தூக்கி டக்குன்னு பதில் சொல்கிறாங்க பாரு குழந்தைங்களாம். அது மாதிரி அவர் என்ன சொல்கிறார்? ஏசாயா தீர்க்கதரிசி என்ன அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். ஏன் இவ்வளோ பர்ஃபெக்டாக அவர் என்ன பண்ணுறாரு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது ஃபர்ஸ்ட்லேருந்தே படிங்களேன். உசியா ராஜா எட்டாவது வசனத்தை படிங்க.
எட்டதா?
எட்டில் ஃபஸ்ட்லேருந்து படிங்க.
பின்பு யாரை நான் எட்டுல அதுதான் படிக்கிறேன்.
சரி, ஆறில் ஃபஸ்ட்லேருந்து படிங்க.
அப்பொழுது சேராபீன்களில்
உசியா ராஜா மரணம் அடைந்த அதுலேருந்து படிங்க.
உசியா உசியா ராஜா மரணம் அடைந்த வருஷத்தில் ஆண்டவர் உயரமும் உன்னதமுமான சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிற கண்டேன். அவருடைய வஸ்திரங்கள் எல்லாம் தேவாலயம் நிறைந்திருக்கிறது நிறைந்தது. சேராபீன்கள் அவருக்கு மேலாக நின்றார்கள்.
ஆ இருங்க இருங்க இருங்க. அவர் உசியா ராஜா மரணம் அடைந்த வருஷத்தில் ஆண்டவர் எங்கே இருக்கிறாராம்? உயரமும் உன்னதுமான சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறாராம்.
உயர் ஆமென்.
அப் அதை வந்து யார் பார்க்குறா? அவருடைய வஸ்திர தொங்கல் எல்லாம் தேவாலயத்தில் நிறைந்திருக்குதாம்.
நிறைந்தது.
அவர் எங்கே உட்காந்துருக்கிறாரு?
ஆலயத்தில்,
சிங்காசனம் போட்டு வீற்றிருக்கிறாரு. அவர் போட்டிருந்த ட்ரெஸ்ஸு தொங்கல்லாம் எங்கே இருக்கு?
தேவாலயத்தில்
தேவாலயத்தில் நிறைந்திருக்கான். சேராபீன்கள் அவருக்கு மேலாக நின்றார்கள். அவர்களின் ஒவ்வொருவனுக்கும் அவ்வாறு செட்டைகள் இருந்தன. அவனவன் இரண்டு செட்டைகளால் தன் தன் முகத்தை மூடி, இரண்டு செட்டைகளால் தன் தன் கால்களை மூடி இரண்டு செட்டைகளால் பறந்தது.
கால்களை. மூடி
ஆறு ரெக்கை இருக்குது ஒரு ஒரு கேரா சேராபீன்களுக்கும். என்ன பண்ணுது? ரெண்டு ரெக்கையால் முகத்தை மூடுது, ரெண்டு ரெக்கையால் காலை மூடி, ரெண்டு ரெக்கையால் பறந்து என்ன பண்ணுது? அது செட்டைகளால் பறக்குது. ஒவ்வொரு ஒருவரை ஒருவர் நோக்கி, சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், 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 பூமி அனைத்துக்கும் அவருடைய மகிமையால் நிறைந்திருக்கிறது என்று கூப்பிட்டு சொன்னார்கள்.
மூடி
அவர்கள் என்ன சொல்கிறாங்க?
கூப்பிட்டு பரிசுத்தர் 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 ஆலயம்
சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர்னு சொல்லி கூப்பிட்டு சொல்கிறாங்க சொல்கிறாங்க. அடுத்தது கூப்பிடுகளின் சத்தத்தால் வாசல்களின் நிலைகள் அசைதான். அவங்க ஜெபிக்கிற, அதாவது வாசல்களின் அஸ் நிலை என்ன பண்ணுதான்? அசைதான். அவங்க ஆண்டவரை மகிமைப்படுத்துறது அந்த வாசல், ஆலயத்தினுடைய வாசலுடைய நிலைகள் என்ன பண்ணுதான்? அசையுது. அப்போ அசைந்தது, ஆலயம் புகையினால் நிறைந்தது. அப்பொழுது நான், ஐயோ அதமானேன், நான் அசுத்த உதடுகளுள்ள மனுஷன், அசுத்த உதடுகளுள்ள ஜனங்களின் நடுவிலே வாசமாயிருக்கிறவன், சேனைகளின் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் கண்டதே என்றேன். அவர் என்ன பண்ணுறாரு? இப்படி பார்க்குறாரு. சிவ சிங்காசனத்தை போட்டு தேவன் வீற்றிருக்கிறாரு. அவர் ட்ரெஸ் எல்லாம் ஆலயத்தில் நிறைந்து இருக்குது. அப்போ சேராபீன்களை பார்க்குறாரு. அதுங்க ஆறு ஆறு ரெக்கைகளை உடையது. ரெண்டு ரெக்கையால் கண்ணை மூடுது, ரெண்டு ரெக்கையால் கால்களை மூடியிருக்கு, ரெண்டு ரெக்கையால் பறக்குது. இப்படிப்பட்ட காட்சியெல்லாம் பார்க்குறாரு. புகையை போல் என்ன பண்ணுது ஆலயத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லை, தே யார் சொல்கிறா பரிசுத்தர் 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 அப்படின்னு சொல்லிட்டு தேவனை மகிமைப்படுத்துகிற காரியத்தை அவர் பார்க்குறாரு. அப்போ அவங்க பரிசுத்தர் பரிசுத்தர்ன்னு தேவனை மகிமைப்படுத்தும் பொழுது அந்த வாசல்களின் நிலைகள் எப்படி இருக்கா? அசைதான்.
சரி
இதையெல்லாம் யார் பார்க்கறது? ஏசாயா தீர்க்கதரிசி என்ன பண்ணுறாரு?
பார்க்கிறார்.
பார்க்குறாரு. பார்த்துட்டு சொல்கிறாரு, ஐயோ நான் அதமானேன், நான் அசுத்த உதடுள்ள மனுஷன் அப்படின்னு சொல்கிறார். என்ன சொல்கிறாரு?
அசுத்த மண்
ஆண்டவரை பார்க்குற ஒரு சிலாக்கியம் அவருக்கு கிடைச்ச உடனே அவர்கிட்ட இருக்கிற குறைவுகளை அவர் மனசில் என்ன பண்ணுறாரு?
சொல்றார்.
தேவனை பார்த்த மாத்திரத்தில் அவருக்கு இருக்கிற என்ன பண்ணுறாரு? காரியங்கள் வெளிப்படுது. என்ன சொல்கிறாரு? நான் அசுத்த உடல் உதடுள்ள மனுஷன், நான் அசுத்த ஜனங்கள் மத்தியில் நான் என்ன பண்ணுறேன்? வாசம் பண்ணுறேன். நான் எப்படி உங்களை பார்த்த ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு அப்படிப்பட்ட சிலாக்கியத்தை எனக்கு கொடுத்துருக்குறீங்களேன்னு சொல்லி அவர் என்ன பண்ணுறாரு? என் என் கண்கள் கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் கண்டதே. நான் அசுத்த உதடுள்ள மனுஷனாச்சே, நான் அசுத்த உதடுள்ள ஜனங்கள் மத்தியில் நான் வாடுறேனே, ஆனாலும் என்னுடைய கண்களை ராஜாவை காணுச்சே அப்படின்னு சொல்லி அவர் என்ன பண்ணுறாரு? ஆச்சரியமாக சொல்கிறார். அப்போ அவர் அப்படி சொன்ன உடனே அப்பொழுது சேராபீன்களில் ஒருவன் பலிபீடத்திலிருந்து தன் கையிலே பிடித்த குறட்டால் ஒரு நெருப்பு தழலை எடுத்து என்னிடத்தில் பறந்து வந்து அதனாலே என் வாயை தொட்டு, இதோ இது உன் உதடுகளை தொட்டதினால் உன் அக்கிரமம் நீங்கி உன் பாவம் என்ன பண்ணுது, நிவர்த்தியானது என்றார். அப்போ ஒரு சேராபின் என்ன பண்ணுறாரு, ஒரு குறட்டை எடுத்துகிட்டு வந்து நெருப்பு தழலை கொண்டு வந்து அவர் அவர் வாயில் வைக்கிறார். தொட்டு இது உன் உதட தொட்ட உடனே அவர் அசுத்த உதடுள்ள மனுஷன் தான் சொல்கிறாரு, இதோ உன்னுடைய பாவம்லாம் நிவர்த்தி ஆயிடுச்சு, உன் உதடுகள்லாம் என்ன பண்ணுச்சு, பரிசுத்தம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேராபின் வந்து அவர் நாவை என்ன பண்ணுறாரு, வாயை தொடுறாரு. தொட்ட உடனே அவருக்கு இருக்கிற பாவமெல்லாம் அவரை விட்டு என்ன பண்ணிடுச்சு, நிவர்த்தி ஆயிடுச்சு.
நிவர்த்தியானது.
அதனால அப்போ பின்பு அப்போ தான் ஆண்டவர் வந்து நான் யாரை அனுப்புவேன்னு கேட்குறாரு. கேட்கும்போது அவர் என்ன சொல்கிறாரு, என்ன அனுப்புங்க ஆண்டவர் சொல்கிறாரு. ஏன்னா அவர் மனசில் ஒரு என்ன வந்துடுச்சு, ஒரு உறுதியான நிலைப்பாடு வந்துருச்சு.
பயம்,
நம்மளை தேவன் பரிசுத்தப்படுத்திட்டாரு, நம்மளை தேவன் என்ன பண்ணிட்டாரு, பரிசுத்தப்படுத்திட்டாரு.
நம்பிக்கை, பரிசுத்தப்பட்டது.
நாம் என்ன பண்ண என்ன பண்ணலாம், தேவன் கூப்பிடுறதுக்கு அவருடைய வேலையை செய்ய கூப்பிட்றாரு, யாரை அனுப்புவான்ட்டு இருக்கிறாரு, அப்போ நாம் போகலான்ற ஒரு மனப்பக்குவம் அவனுக்குள்ளே என்ன பண்ணுச்சு, வந்துடுச்சு.
மன தைரியம்.
ஆனால் மோசே என்ன பண்ணாரு, நான் போகமாட்டேன் நான் போகமாட்டேன் நான் போகமாட்டேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, அவர் சொல்கிறாரு. ஆனால் தேவனை பார்த்த மாத்திரத்திலே அவனுக்குள்ள குறைவுகள், அவனுக்குள்ள பாவங்கள் எல்லாத்தையும் அறிக்கையிடுறான். சொல்கிறானா சொல்லலையா? நான் என்ன பண்ணுறேன், என் அசுத்த உதடுள்ள மனுஷன் நான், நான் அசுத்த மனுஷன் கூட வாசம் பண்ணுறேன், நான் என்ன பண்ணுறேன், உங்களை வேற நான் பார்த்துட்டேனே ஆண்டவரே, அப்படிப்பட்ட கிருபை எனக்கு கொடுத்துட்டீங்களேன்னு சொல்லி அவன் என்ன பண்ணுறான், மன கவலைப்படுறான். அப்போ தான் ஆண்டவர் சொல்கிறாரு, அப்போ தான் கே சேராபினை அனுப்பி என்ன பண்ணுறாரு, ஒரு வாயை என்ன பண்ணுறாரு, பரிசுத்தப்படுத்துகிறார். அப்போ அவர் கூ ஆண்டவர் கூப்பிடும் பொழுது கரெக்டாக பர்ஃபெக்டாக என்ன பண்ணுறான், நான் போகிறேன்னு சொல்கிறான்.
சிறப்பா.
அப்போ அதை வந்து என்ன பண்ணுறான், தேவன் சொன்ன உடனே டக்குன்னு போகிறான்னா, இது எப்படி போகிறான்னா, அவனுக்கு பரிசுத்தம் உண்டாயிடுச்சு, அவன் முழுவதுமாக தேவன் என்ன பண்ணிட்டாரு, சுத்திகரிச்சிட்டாருன்ற ஒரு நம்பிக்கை அவனுக்குள்ளே வந்த உடனே அவன் என்ன பண்ணுறான், போகிறான். அப்போ இதுலேருந்து என்ன தெரியுது, தேவன் நம்மளை ஏதாவது ஒரு காரியத்துக்காக நம்மளை தெரிந்து கொண்டு இருக்கிறார். நம்மளை எதையாவது ஒரு காரியத்தை செய்யணும்னு அவர் நினைக்கிறார். ஒன்று ஜெபமாக இருக்கலாம், இல்லை ஊழியமாக இருக்கலாம், இல்லை பாட்டு தாளந்தாக இருக்கலாம். எப்படிப்பட்ட தாளந்தா இருந்தாலும் வேதத்தை பிரசங்கிக்கலாம். எப்படிப்பட்ட தாளந்தை கொடுத்தாலும் தேவன் என்ன பண்ணுறாரு, ஓய் கவனிங்க, எப்படிப்பட்ட தாளந்தை கொடுத்தாலும் அந்த தாளந்தில் நம்ம நடக்கணும். அவர் கூப்பிடும்பொழுது நம்ம போகணும்னு சொல்லி ஆண்டவர் என்ன பண்ணுறார், விரும்புகிறார் விரும்புகிறார். அப்போ அவர் கூப்பிட்ட உடனே நம்ம போகணும்னா நம்மக்கிட்ட என்ன இருக்கக்கூடாது, குறைகள் இருக்கக்கூடாது. அப்போ நம்ம என்ன பண்ணோம், தேவன் நம்மளுடைய பாவத்தை சொல்லும்பொழுது அதை உடனே என்ன பண்ணுறார், சுத்திகரிக்க அவர் ரெடியாக இருக்கிறாரு. ஆனால் நம்ம சில காரியங்களை தேவனிடத்தில் சொல்லாமல் நம்மளே என்ன பண்ணிகிட்ருக்குறோம், மனசில் குழம்பி கொண்டு இருக்கிறோம். தேவனுடைய காரியத்தையும் செய்ய முடியாமல் தேவனுக்காக நம்ம உண்மையாக வாழ முடியாமல் என்ன பண்ணுறோம், இப்படி போட்டு குழப்பிட்டு இருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் தெளிவாக சொல்கிறாரு, தேவனை பார்த்த உடனே ஏசாயா என்ன பண்ணுறாரு, தன்னுடைய குறைவுகளை சொல்லும்போது அதிலிருந்து தேவன் என்ன பண்ணுறாரு, அவர் பாவத்தை நீக்கி அவரை மன்னித்து அவரை புதிய மனுஷனாக என்ன பண்ணுறாரு, மாற்றி அவருக்கு ஏற்ற மகனாய் மாற்றி அவருடைய ஊழியத்தை செய்வதற்கு தகுதிப்படுத்துகிறார்.
மாற்று. ஆமென்.
அதுபோல் நாமளும் நமக்கு இருக்கிற குறைவுகள், ஆண்டவரே நம்ம சில காரியங்களில் நம்மளால் என்ன பண்ண முயற்சி பண்ணுவோம், இதிலிருந்து நம்ம விடுதலை அடையணும், இதுலேருந்து நம்ம மாறணும், இதுலேருந்து நம்ம என்ன பண்ணணும், தேவனை தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நினைப்போம். ஆனால் நம்மளால் முடியாது. அப்போ தேவனை பார்த்து நம்ம அமர்ந்து நம்ம ஜெபிக்கும்பொழுது, தேவனிடத்தில் நம்ம குறைவுகளை சொல்லும்பொழுது தேவன் அவர் என்ன பண்ணுவார், கண்டிப்பாக நம்ம குறைவுகளை மன்னிப்பார். நம்ம அந்த கு அந்த ப பாவத்திலேருந்து நமக்கு என்ன தருவார், விடுதலையை தருவார். ஏசாயா சொல்லிட்டாருல்ல, நான் அசுத்த உதடுள்ள மனுஷன்ப்பா, நான் அசுத்த உதடுள்ள மனுஷங்க வ மத்தியில் நான் வாசம் செய்கிறேன், என் நான் உங்களை பார்த்துட்டேனே, எப்படி உம்முடைய ராஜாவை க ராஜாவாகிய கர்த்தராகிய ராஜாவை என் கண்கள் கண்டதே அப்படின்னு சொல்லி அவன் பிரமிப்பாக பேசுகிறான். அப்போ நம்ம இவ்வளோ பாவம் செஞ்சுட்டு இருக்கிறோம், இப்படி பேசுகிறோம் அசுத்தமாக, ஆனாலும் நம்மளை தேவன் பார்க்குறாரு. அப்போ நம்ம பாவம் செய்கிறதால நம்ம நம்ம வந்து பண்ணுறதால தேவன் நம்மளை பார்க்காத தேவன் இல்லை. எப்படி தேவனுக்கு முன்பாக நம்ம எந்த சூழ்நிலை இருந்தாலும் தேவன் நம்மளை பார்க்கிறார். நம்ம மேலே வச்சிருக்கிற அன்பு கொஞ்சம் கூட என்ன பண்ணாது, குறையாது. நாம் தேவனை விட்டு தூரம் போயிருக்கலாம், ஆனால் தேவன் நம்மளை விட்டு போக மாட்டார். நம்மளை பார்த்து கொண்டு தான் இருக்கிறார். எப்படி ஏசாயாவை தேவன் பார்த்து கொண்டு இருந்தாரோ அதுபோல் நம்மளையும் பார்த்து கொண்டு இருக்கிறார். நாம தான் அவரை பார்க்க முடியல. ஏசாயா என்ன பண்ணா, அவரை பார்த்துட்டான். நாம் என்ன பண்ண முடியல, அவரை பார்க்க முடியல. ஏன்னா சில காரியங்கள் நம்மளுக்கு என்ன பண்ணுது, தடையாக நிற்கிது. எந்த காரியமாக இருந்தாலும் தேவ சமூகத்தில் தே ஆண்டவரிடத்துல நம்ம சொல்லும்போது அதிலிருந்து தேவன் நமக்கு விடுதலை தருவார். எத்தனையோ வருஷ காலமாக நம்ம மாம்சமாக போராடிட்டு இருப்போம், இதுலேருந்து விடுதலை வேணும், இதுலேருந்து விடுதலை வேணும்னு சொல்லி நம்ம முயற்சி பண்ணுவோம். ஆனாலும் முடியாது. தேவனிடத்துல நம்ம அதை ஒப்புவிக்கணும், தேவனிடத்துல சொல்லணும், ஆண்டவரே என்னுடைய இந்த இந்த குறை என்கிட்ட இருக்குதுப்பா, இதை எனக்கு மாற்றுங்க, இதுலேருந்து நான் விடுதலை ஆகணும்னு சொல்லி தேவனிடத்துல சொன்ன ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே என்ன பண்ணும், ஆண்டவரே கிரியை செய்வார். நாமளே போராடுனா எதிரியும் ஜெயிக்க நம்மளால் மாம்சத்தை ஜெயிக்க முடியாது. தேவ ஆவியினால தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், ஜெயிக்க முடியும். அப்போ ஏசாயா தீர்க்கதரிசி தேவனை பார்க்க மாத்திரத்தில் எனக்கு இந்த பாவம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். சொன்ன உடனேயே அவர் என்ன பண்ணுறாரு, அந்த சேராபின்களை அனுப்பி அவருடைய குரட்டில் என்ன பண்ணுறாரு, தழை நெருப்பு தழலை கொண்டு போய் அவர் உதடுகளை வாயை தொட வைக்கிறார். அதே மாதிரி தான் இந்த மலை இது மரத்தில் ஏறி, காட்டத்தி மரத்தில் ஏறி இருப்பானே சகேயு, அவன் ஏறி நின்று ஏசப்பாவை பார்க்கணுன்ற ஒரு சந்தோஷத்தினால அவன் என்ன பண்ணுறான், ஓடி போய் குள்ளமாக இருக்கிறதால ஜனங்க நெருக்கிறதால அவரால் பார்க்க முடியல.
ஆ
அதனால அந்த மரத்தில் ஏறி பார்க்குறாரு. அப்போ அவனோட இருதயத்தை தேவன் என்ன பண்ணுறாரு, பார்க்குறாரு.
பார்க்கணும்.
நம்மளை பார்க்கணுன்னு ஆசைப்படுறான் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் அவரே இறங்கி வ கிட்ட வந்து சகேயுவே இறங்கி வா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாரு. கூப்பிட்றாரா இல்லையா? அவன் ஏதோ ஒரு கு குள்ளமாக மூலையில் ஜனங்கள்லாம் நெருக்கிட்டு இருக்கு, ஜனங்களை எவ்வளோ நெருக்கிக்கிற ஜனங்களெல்லாம் பார்த்துருக்கலாம் ஆண்டவர். ஆனால் அவன் மனசில் ஆசையோட விருப்பத்தோட கடவுளை பார்க்கணும், ஆண்டவரை பார்க்கணும்னு சொல்லி சகேயு எங்கே போய் நிற்கிறான்?
மரத்துல
மரத்தில் ஏறி நிற்கிறான். குள்ள மனுஷன், நம்ம விழுந்துருவோமோ எதோ ஆயிடுமோ அப்படின்ற உணர்வுலாம் இல்லை அவனுக்கு. அவனுக்கு தேவனை பார்க்கணும், அந்த ஒரு காரியம் மட்டும்தான் அவன் மனசில் இருக்குது. அதனால் என்ன பண்ணுறான், அருகில் இந்த மரத்தில் ஏறிடுறான். கொஞ்சம் கூட பயம் இல்லாமல். சின்ன பிள்ளைங்க தான் என்ன பண்ணும், மரத்தில் ஏறும்.
ஏறும்.
பெரியவங்க ஏறுவாங்களா? கொஞ்சம் யோசிப்பாங்கல்ல.
ஏறணும்.
ஆனால் இவன் கடகடன்னு ஏறிடுறான். இவனுக்கு என்ன ஒரே கான்செப்டு, தேவனை பார்க்கணும்.
பார்க்கணும்.
அப்போ அவன் பார்த்த உடனே, கடவுளை பார்த்து இறங்கி வாப்பான்னு கூட்ட உடனே அவன் மனசில் மொத மொத என்ன வந்தது?
ஏன்
அவன் செய்த பாவம் தான் அவனுக்கு நினைவு வந்தது. என்னது என்னது வரி, இது காசு பணத்தை கொடுத்து வட்டிக்கு வாங்குறான், அது தவறுன்னு சொல்லிட்டு அவனுக்கு என்ன பண்ணுது, அவ்வளோ நாள் கொடுத்தவன் இவ்வளோ நாள் வட்டிக்கு வாங்கினவன் ஆண்டவரை முகமுகமாக பார்த்த உடனே அந்த மனசில் அவனுக்கு என்ன வருது, நினைவு வருது. என்ன நினைவு வருது? நம்ம இனிமேட்டு வட்டிக்கு வாங்கக்கூடாது, ஆண்டவரே நான் யார்கிட்டலாம் வட்டிக்கு பணம் வாங்கணும் அவங்கள்ட்டெல்லாம் ரெட்டத்தனையாக நான் திருப்பி கொடுத்துறேன்பா அப்படின்ட்டு அவன் என்ன பண்ணுறான், சொல்கிறான். எதுக்கு அவன் சொல்கிறான்? தேவனை அவன் முகமுகமாய் பார்த்த உடனே அவன் மனசுக்குள்ள அவன் செய்த குற்றம் குறை எல்லாம் என்ன பண்ணுது, வெளிப்படுது.
வெளிப்படும்.
உடனே அவன் என்ன பண்ணுறான், ஒப்புக்கிறான். ஆண்டவரே நான் ப காசு வ வாங்கிட்டேன், பணம் வாங்கிட்டேன், வட்டிக்கு வாங்கிட்டேன், அது தப்பு தான், நான் அதை ரெட்டத்தனையாக திருப்பி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். உடனே வா, நான் உன் வீட்டில் என்ன பண்ண போகிறேன், சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அவனை வீட்டுக்கு கூப்பிட்டு போய் அவனுக்கு ரட்சிப்பு கொடுக்குறாரு அவன் குடும்பத்துக்கு. அப்போ தேவனை பார்க்கணுன்னு ஒரு மனசில் ஒரு வாஞ்சை இருக்கிறவங்களை தான் தேவன் என்ன பண்ணுவார், வெளிப்படுவார். வெளிப்பட்டு தேவனிடத்தில் நம்ம அறிக்கை சொல்லி செய்யும்போது முடியாத காரியங்கள், என்னால் மீறி என்னை மீறி நடக்கிற காரியங்கள் என்ன பண்ணுது? அப்போ பவுல் சொல்கிறாருல்ல, நான் என்ன பண்ணேன், செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறதெல்லாம் நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். இல்லை, நான் எதை செய்யக்கூடாது தவறுன்னு சொல்லிட்டு நினைக்கிறேனோ அதையெல்லாம் செய்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அப்போ நம்மளால் முடியாத காரியங்கள், நம்மளையும் மீறி நடக்கிற காரியங்களை நம்ம என்ன பண்ணணும், தேவனை தேவனிடத்தில் சொல்லி ஆண்டவரே இந்த காரியத்திலேருந்து எனக்கு விடுதலை கொடுங்கப்பான்னு சொல்லி கேட்கும்போது அவர் என்ன பண்ணுவார், விடுதலை கொடுப்பார். அப்போ ஏசாயா என்ன சொன்னார், நான் அசுத்த உதடுள்ள மனுஷன், தப்பு தப்பாக பேசுவேன், என் வாயை என்ன பண்ணுங்க, அசுத்த அசுத்த உதட உதடுள்ள மனுஷனாக இருக்கிறேன்.
பரிசுத்தப்படுத்தும்.
அது மட்டும் இல்லை, பரிசுத்தப்படுத்துன்னு கூட அவர் சொல்லலை. நான் அசுத்த மனுஷன்னு சொல்கிறாரு. அசுத்த மனிதர்கள் மத்தியில் நான் வாசம் செய்கிறேன்னு சொல்கிறாரு. உங்களை நான் பார்த்துட்டேனேன்னு சொல்லி அவர் என்ன பண்ணுறாரு? தன்னுடைய பாவத்தை உண நினைத்து அவர் என்ன பண்ணுறாரு? கலங்குறார். அப்போ தான் சேராபினை அனுப்பி அவருடைய உதடை நெருப்பு தழல தொட்டு என்ன பண்ணுறாரு? தேவன் பரிசுத்தப்படுத்துறாரு. அப்போ நம்மளும் கூட தேவனுடைய காரியத்தை செய்ய முடியாதபடிக்கு எதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் தடையாக இருக்குதோ அந்த தடைகளை தேவனிடத்துல நம்ம சொல்லும்போது அவரே நம்ம தடைகளை மாற்றி போட்டுருவார். நம்ம பிரயாசம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆலயத்துக்கு வர முடியலையா? ஆண்டவரே நான் ஆலயத்துக்கு வரணும்ப்பா, ரொம்பலாம் நீங்கள் ஒன்றும் கஷ்டப்பட்டெல்லாம் ஆண்டவர்கிட்ட கேட்க தேவையில்ல. ஏசப்பா நான் வார வாரம் ஆலயத்துக்கு வரணும், உங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னால் கண்டிப்பாக அவர் என்ன பண்ணுவார்? நம்மளை கொண்டு வந்து சேர்ப்பார். நமக்கு அந்த வாஞ்சை முதல்ல இருக்கணும். நமக்கு அந்த விருப்பம் இருக்கும்போது தேவன் நம்மளை ஆலயத்தில் கொண்டு வந்து என்ன பண்ணுவார்? சேர்ப்பார். நமக்கு விருப்பம் இல்லைன்னா அவர் எப்படி செய்வார்? அவரை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டால் அவர் வருவார். அவரிடத்துல நம்ம கேட்குற கே விண்ணப்பங்களுக்கு பதில் தருவார். அதுலேருந்து நமக்கு விடுதலை தருவார். எப்படி? அவர்கிட்ட நம்ம கேட்டாதான். கேட்கலன்னா அவர் எதுவுமே நமக்கு அவர் அவரை நம்ம கண்டுக்கலன்னா அவரும் நம்மளை கண்டுக்க மாட்டார். அவரை நம்ம கண்டுக்கணும்னா அவரும் நம்மளை என்ன பண்ணுவார்? கண்டுப்பார். அப்போ நாம் கண்டுக்கலன்றதுக்காக நம்மளை பார்க்காமலாம் இருக்க மாட்டார். என்ன செய்கிறாங்கன்ட்டு நம்ம என் ஜனம் என்ன செய்யுதுன்னு பார்த்துக்கிட்டு தான் இருப்பார். ஆனால் அவரிடத்துல கேட்கணும்னு அவர் என்ன பண்ணுறாரு? விருப்பப்படுறார். அதுக்கான ஒரு காலத்தையும் நேரத்தையும் வச்சிருப்பார். அந்த காலத்தில் அந்த நேரத்தில் நமக்கு விடுதலையை ஆண்டவர் என்ன பண்ணுவார்?
கொடுப்பார்.
தருவார். யோபு வாழ்க்கையில் பிசாசு சோதிக்கும் போது என்ன பண்ணாரு? ஆண்டவர் அனுமதிச்சாரா இல்லையா? பொறுமையாக இருந்தார் இல்லையா? அவனுக்கு எப்போ ஆசீர்வாதத்தை தரணும்னு அவர் நியமித்த காலத்தில் இரட்டத்தனையான ஆசீர்வாதத்தை அவனுக்கு கொடுத்தார். அது போலத்தான் தேவன் நம்ம காரியத்தில் அமைதியாக இருப்பார். அம்மன் எதை விரும்புகிறோமோ அதை அவர்கிட்ட கேட்டு நம்ம என்ன பண்ணலாம்? அவர்கிட்ட பெற்றுக்கொள்ளலாம். அவருக்கு என்ன வருத்தம்? யாரும் என் காரியமாக போக மாட்றாங்களேன்னு தான் அவர் என்ன பண்ணுறாரு? வேதனைப்படுறார். நம்ம எங்கே போகணும் போகணுன்னா போகணும், வெளியில் போய் தான் ஊழியம் செய்யணும்னு அவசியம் இல்லை. ஜெப ஊழியத்தை கூட நம்ம என்ன பண்ணலாம்? செய்யலாம். தேவனுக்காக நம்ம சில காரியங்களை செய்யலாம். வேதத்தை வாசிக்கலாம். ஜனங்கள் மற்ற ஜனங்களிடத்துல தேவனோட வார்த்தையை இப்போ சொல்லலாம். சொல்லலாமா வேணாமா? நமக்கு யாரும் வேணாம், வெளியில் கூட போவேணாம். நம்ம வீட்டுக்கு வர ஜனங்களிடத்துல ஆண்டவரை பற்றி நம்ம என்ன பண்ணலாம்? சொல்லலாம். யார்கிட்டயே பேசுகிறோமா? புறஜாதி ஜனங்கள்கிட்ட பேசுகிறோமா? அவங்கக்கிட்ட அந்த வார்த்தையை நம்ம என்ன பண்ணலாம்? தேவ வார்த்தையை சொல்லலாம். ஆண்டவர் நமக்கு செஞ்ச நன்மையை சொல்லலாம், அதுவே போதும். நமக்கு செஞ்ச நன்மையை சொல்கிறதே என்னத்தான்? சுவிசேஷம்தான். அப்போ யார் என் காரியமாய் போவான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுறாரு? ஏங்கிக்கிட்டு இருக்காரு. ஆண்டவர் என்ன பண்ணுறாரு? ஏங்கிட்டு இருக்கிறாரு. அப்போ ஏசாயா என்ன பண்ணுறாரு? தன்னுடைய பிரச்சனையை பாட சொல்லி அதுலேருந்து அவர் மீட்படைஞ்ச உடனே நான் போகிற ஆண்டவரேன்னு கை தூக்கி அவர் என்ன பண்ணுறாரு? சிறு குழந்தையை போல் அவர் என்ன பண்ணுறாரு? தேவனுக்கு அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறார். அப்போ அதுபோல் நம்மளும் நம்மளுடைய வாழ்க்கையில் தேவனுக்கு கீழ்ப்படிஞ்சு அவருடைய சித்தத்தை செய்யணும்னா நாம் முதல்ல தடையாக இருக்கக்கூடாது. அப்படி நம்ம தடையாக இருக்கிறோம்னா தேவனிடத்தில் நம்ம எந்த காரியத்தில் தடையாக இருக்கிறோம், எந்த காரியத்தில் நம்ம தவறுறோம், எந்த காரியத்தில் நம்ம சரியாக நடக்காமல் இருக்கிறோமோ அந்த காரியத்தை தேவனிடத்தில் சொல்லும்போது தேவன் அதையெல்லாம் மாற்றி போட வல்லவராக இருக்கிறார். எந்த ப பிரச்சனையில், எந்த அடிமைத்தனத்தில், எந்த போராட்டத்தில், எந்த காரியத்தில் நம்ம இருக்கிறோமோ அந்த காரியத்தை தேவனிடத்தில் சொல்லும்போது தேவன் என்ன பண்ணுறாரு?
விடுதலை.
நமக்கு விடுதலை தராரு. புரியுதா? புரியலையா? புரியுதுங்களா? நம்ம ஜெபிக்கலாமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறோம் அப்பா. இந்த வேலைக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இதோ ஏசாயா தீர்க்கதரிசி அப்பா உம்மை கண்டபோது அப்பா அவருடைய பாவத்தை அப்பா உம்மிடத்தில் சொன்னாரே அப்பா, மறைவில்லாதபடிக்கு இதோ நான் அசுத்த உதடுள்ள மனுஷன் என்று தன் பாவத்தை அறிக்கை பண்ணினாரே. மனுஷ அனு அசுத்த மனித மனிதர்கள் மத்தியில் நான் வாழறேன்னு சொல்லி அவருடைய பாவத்தை அறிக்கை பண்ணும்போது ஆண்டவரே நீர் சேராபினை கே அனுப்பி ஆண்டவரே அவருடைய நாவை தொட்டீரே ஆண்டவரே சோத்திரம், உடைய குரட்டினாலே தொட்டு ஆண்டவரே அவருக்கு பரிசுத்தத்தை உண்டு பண்ணினீரே, அவர் பாவத்தை மன்னித்தீரே. அதுபோல் ஆண்டவரே நாங்கள் கேட்கிறோம் ஆண்டவரே, உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் ஆண்டவரே சோத்திரம் நாங்கள் தடையாக இருக்கிறோம்ப்பா ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தை செய்ய நாங்கள் தடையாக இருக்கிறோம், எங்களை மன்னியும், எங்கள் பாவத்தை மன்னியும் ஆண்டவரே. ஏசாயா தீர்க்கதரிசியை அப்பா சோத்திரம் அவருடைய பாவத்தை நிவர்த்தி செய்தது போல எங்கள் பாவங்களை நிவர்த்தி செய்யும்படிக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் உம்மை முகமுகமாய் காண ஆண்டவரே உம்மிடத்தில் எங்கள் பாவத்தை அறிக்கையிட தேவன் எங்களுக்கு உதவி செய்யும்படிக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அன்று மோசேவை அழைத்த போது மோசே நான் வரமாட்டேன்னு சொல்லி சொன்னார். ஆனால் ஏசாயா தீர்க்கதரிசி அழைத்த போது யாரை நான் அனுப்புவேன் தான் கேட்டீங்கப்பா. ஏசாயா தீர்க்கதரிசியை கூட நீங்கள் போன்னு சொல்லலை, யாரை நான் அனுப்புவேன் என்று கேட்டதற்கு இதோ என்னை அனுப்புங்க ஆண்டவரேன்னு சொல்லி அவர் ரெடி ஆயிட்டார் ஆண்டவரே. அது போல் நாங்கள் ஆண்டவரே எங்கள் பிரச்சனைகளை, எங்கள் போராட்டங்களை, குழப்பங்களை, போராட்டங்களை எல்லாவற்றையும் விட்டு ஆண்டவரே நீங்கள் எதுக்கு எங்களை அனுப்புறீங்களோ அதுக்கு நாங்கள் ஆமேன் நாங்கள் போகிறோம்ப்பான்னு சொல்லி நாங்கள் போ போக உம்முடைய சித்தத்தை செய்ய உம்முடைய ஊழியத்தை நிறைவேற்ற நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படி காய் செபிக்கிறோம் ஆண்டவரே. நீங்கள் அப்படி செய்ய போகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். எந்தெந்த காரியத்திலலாம் நாங்கள் மாற வேண்டுமோ, எங்களால் சுய மாம்சமாக நாங்கள் செயல்பட்ட காரியங்களெல்லாம் அப்பா ஆண்டவரே எங்களால் முடியல, நாங்கள் உம்முடைய கரத்தில் எங்கள் பிரச்சனையெல்லாம் ஒப்பு கொடுக்குறோம், நீங்கள் நடத்த வேண்டிய விதத்தில் எங்களை நடத்துங்கன்னு செபிக்கிறோம்ப்பா. அப்படி செய்ய போகிற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இயேசுவின் ஜெபம் கேள் நல்ல பிதாவே, ஆமென்.